ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். தனுசு ராசிக்காரர்களை இனி வரக்கூடிய வாழ்க்கையில் எப்படியான மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போறீங்க, கிரக நிலவரம் உங்களுக்கு எதை மாதிரியான பலன்களை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாம் இனி வரக்கூடிய காலம் அத்தனையும் சிறப்பான காலமாக இருக்குதுங்க. அவ்வளவு சிறப்பான காலங்கள் உங்களுக்கு வாழ்க்கையை வரவேற்க அழைக்குது. புதுசாக இப்போ ஒரு வாழ்க்கையை தொடங்க போகிறதா நினச்சிக்கிட்டு நீங்கள் தொடங்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரக நிலவரம் நல்லா இருக்குதுங்க. ஏன்னா கடந்து வந்த பாதைகள் அத்தனையும் கவலையும் கண்ணீரும் கஷ்டம் அசிங்கம் அப்பா அவ்வளவு இருக்குது. ரத்த கண்ணீர் தான், அந்த அளவுக்கு கஷ்டம். மனசளவில் அதை நினச்சா வேற யாராவது தாங்குவாங்களான்னா தாங்கவே மாட்டாங்க. இது இறைவனுக்கே தெரியும் உங்களோட கஷ்டம் என்னன்ட்டு, இறைவனுக்கே தெரியும். இறைவனே உங்களை நினச்சா கண்ணீர் விடுவார். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கீங்க. அந்த அளவுக்கு உழைச்சி உழைச்சி ஏமாந்துருப்பீங்க. அந்த அளவுக்கு மற்றவங்களை நம்பி ஏமாந்துருப்பீங்க. பொருளாதார ரீதியாக அடிப்படை வசதி கூட இல்லாமல் போயிருப்பீங்க. ஒரு நல்ல இடத்துல இருந்து திடீர்னு ஒரே நாளில் ஒன்றுமே இல்லாமல் கீழே விழுந்திருப்பீங்க இல்லையா? உடல் அளவில் அவ்வளோ பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். இது எல்லாமே ஒரு மாதிரி உங்களுக்கு மாயை போல ஏற்பட்ட கொஞ்ச காலத்தில் ஏற்பட்டுடுச்சு. இதை நீங்கள் நினச்சாலும் அதை நினச்சி பார்த்தாலும் உங்களுக்கு வேதனை மட்டும்தான் மிச்சம். அதனால் அதை முடிந்த வரைக்கும் நினைக்காதீங்க. கடந்தது கடந்தது தாங்க, எல்லாமே கடந்துடுச்சு. இனிமே எதுவுமே உங்களுக்கு நடக்க போகிறது கிடையாது. உங்கள் வாழ்நாள் பலன் ஃபுல்லாக இனிமே தான் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. இவ்வளவு நாள் பலன் எதுவுமே கிடையாது. வாழ்க்கையில் அவ்வளோ பிரச்சனை. சொல்லப்போனால் அது ஒரு யாகம் போல் நீங்கள் இருந்திருக்கீங்க. அந்த அளவுக்கு பிரச்சனையிலேயே இருந்தீங்க. வேற வழியே இல்லாமல் இருந்தீங்க. மாட்டிக்கிட்டு முழிச்சிங்க. ஒவ்வொரு நாளும் நரக வேதனை. இது தேவையா, இது தேவையில்லையா, இது நமக்கே இப்படி, இந்த வாழ்க்கையே நமக்கு வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்தாச்சு. இந்த கிரக நிலவரம் சரி, நீங்கள் ஏற்படுத்தி கொண்ட உற்றார் உறவினர்கள், சொந்தம், நண்பர்கள், ஏமாற்றுக்காரர்கள் உங்கள் கூடயே இருந்ததோட விளைவு இது. நம்பி நம்பி நிறைய மோசம் போயிட்டீங்க. நிறைய பேரை நம்பியிருக்கீங்க. எல்லாரையும் வெள்ளையாக நம்புவீங்க. எல்லாரும் நல்லவங்க, எனக்காக இவங்கெல்லாம், எனக்கு நான் நல்லதை சொல்ல வந்தவங்க, நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்கன்னு நினச்சிருப்பீங்க. அவங்க தாங்க உங்களை ரொம்ப சீரழிச்சே இருப்பாங்க. தேவையில்லாமல் உங்களை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. தேவையில்லாமல் உங்கள் பொருளாதார ரீதியாக உங்களை அவமானப்படுத்தி, உங்களை வேதனைப்படுத்தி, உங்களை கீழே தள்ளி எல்லாத்தையும் பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இது வந்து நிரந்தரம் கிடையாது. அவங்களுக்கு தெரியல. உங்களை கஷ்டப்படுத்தினா அவங்க நல்லா இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களை கஷ்டப்படுத்தின யாருமே நல்லாவே இருக்க முடியாது. இது இறைவனோட ஒரு ராசி. இறைவனால் உருவாக்கப்பட்ட ஒரு ராசிக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். அவங்களுக்கே நீங்கள் இவ்வளோ பெரிய வலிய சோதனையும் கொடுக்குறீங்கன்னா இறைவன் எப்படி சும்மா விடுவார்? அது தெரியாம தான் நிறையா பேர் தனுசு ராசிக்காரர்களை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கிறீங்க, ஏமாத்திருக்கிறீங்க. ஆனால் அதற்கான பலன் கூடிய விரைவில் உங்களுக்கெல்லாம் கிடைக்கும். அதை வந்து நான் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கே சொல்கிறேன். இதெல்லாம் நினச்சி வருத்தப்படாதீங்க.
வருத்தப்படவே படாதீங்க. உங்களுக்கான செய்ய வேண்டிய வேலையை மட்டும் செஞ்சுக்கிட்டே வாங்க. யாரையும் பழியும் வாங்க வேண்டாம், கஷ்டப்படுத்தவும் வேண்டாம். ஆனால் இறைவன் ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான் பார்த்தீங்களா, உங்களுக்கானவர் தான் இறைவன். அவருக்கு தெரியும் யாரை எங்கே வைக்கணும், எப்படி வைக்கணும்ன்ட்டு. அதற்கான காலம் வரும் வரை நீங்களும் அமைதியாக இருங்க. பார்ப்பீங்க, நீங்களே பார்ப்பீங்க. உங்களை அவமானப்படுத்தினவங்களையும் உங்களை அசிங்கப்படுத்தினவங்களையும் நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நல்ல இடத்துக்கு வந்துடணும், அவ்வளோதான். நீங்கள் உங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைச்சிக்கிட்டு, மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு, வெற்றிக்கான வழிகளை தேர்ந்தெடுத்துக்கிட்டு அதன்படி போனாலே போதுங்க. யாரையும் நினச்சி பார்க்காதீங்க. யார் வேணாலும் எது வேணாலும் பண்ணியிருக்கட்டுங்க. கடவுள் அத்தனை பேரையும் பார்த்துக்குவாருன்னு கடவுள்கிட்ட அத்தனையும் ஒப்படைச்சிட்டு உங்களோட வேலையை மட்டும் பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் இப்போ வெற்றி மட்டும்தாங்க தேவை. தண்டனை கொடுக்கறதெல்லாம் இறைவன் கொடுத்துக்குவார். கடவுள் கொடுக்குற தண்டனை மனுஷங்களால் கொடுக்கவே முடியாது. அதனால தான் ஒரு சில இடத்துல நாம் அமைதியாக போயிடணுன்றது. அமைதியாக போயிட்டாலே போதுங்க. ரொம்ப கஷ்டம் அதெல்லாம். கடவுள் மட்டும் ஒரு தண்டனைன்னு ஒன்று கொடுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, 7 7 ஜென்மத்துக்கும் கஷ்டம் வரும். அதனால தான் சொல்கிறேன், நமக்கு இன்னைக்கு கொஞ்சம் காலம் கஷ்டம்னா அது போயிட்டு போகுது. நம்மளோட கர்மா கழிஞ்சிருச்சு. நாம் செய்த சின்ன சின்ன தவறுக்கெல்லாம் தண்டனை அனுபவிச்சிட்டோம்னு நினச்சிக்கோங்க. வாழ்க்கையில் இன்னைக்கு மாற்றம் ஏற்பட போகிற காலம். இப்போ மன உறுதியை மட்டும் ஏற்படுத்திக்கிட்டா போதும். மனசில் இப்போ வைராகியம் மட்டும் வேணும், என்னால் முடியும் அப்படின்ட்டு. ஏன்னா நீங்கள் வந்த பாதை அப்படி கஷ்டத்திலே இருந்ததுனால எனக்கு எதுவுமே வராதுன்ற இடத்துக்கே போயிட்டீங்க. என்னால் இது எதுக்கு மேலே எதையும் செயல்படுத்த முடியாது, நான் ஜெயிக்க மாட்டேன் அப்படிங்கிற எண்ணத்தில் இப்போ இருந்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா? அந்த எண்ணத்தை ஃபஸ்ட்டு மாற்றுங்க. உங்களால் மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். உங்களால் மட்டும்தான் நிலச்சி நிற்க முடியும். வலிகளை தாங்கினவங்களால் மட்டும்தாங்க வெற்றி அடைய முடியும். எளிதாக யாராலையும் எதுவும் கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் அது நிலைக்காது. உங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டு ஒன்று ஜெயிச்சு நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா அது கடைசி வரைக்கும் உங்களை விட்டு போகவே போகாதுங்க. இதனால தான் சொல்கிறேன், நீங்கள் தைரியமாக இருக்க வேண்டிய இடம் இது, உறுதியாக இருக்க வேண்டிய இடம், வைராகியம் வைக்க வேண்டிய இடம். என்ன எல்லாம் இப்படி பண்ணீங்கல்ல, உங்கள் முன்னாடி நிமிர்ந்து நிற்கிறேன்னு மட்டும் சொல்லுங்கள். அவங்கள நம்ம எதுவுமே பண்ண வேணாம். நீங்கள் நிமிர்ந்து மட்டும் நின்னா போதும், வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. இப்போ வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கான காலமாக இருக்குதுங்க. தனுசு ராசிக்கு அப்படி ஒரு காலம் வந்திருக்குதுங்க. இனி கவலைப்படாதீங்க. குருவோட சொந்த வீட்டில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. தனுசு ராசிக்காரர்களின் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவருக்கு தெரியும் உங்களை எப்படி பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பான காலமாக இருக்குதுங்க. சந்தோஷமாக இருக்கலாம். எந்த கிரகம் உங்களுக்கு சரியில்லையோ மற்ற கிரகங்கள் அனைத்தும் சரியாக அமைச்சு சரியில்லாத கிரகத்தையும் உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துரும். கவலைப்படாதீங்க, நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். இப்போ சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. சூரிய பகவான் உங்களுக்கு சிறப்பான இடத்துல இருக்கார். பேர், புகழ், செல்வம், தொழில் எல்லாம் ஏற்படும். எங்கெங்க ஏற்படும்? 10 பைசா இல்லை என் கையில் அப்படின்றீங்களா? வரும் பாருங்க, முயற்சி மட்டும் பண்ணுங்க.
உங்களை தேடி வரும். உங்களுக்கானவங்க நிச்சயமாக இருக்காங்க. உங்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு ஆண்டவன் அனுப்பி வச்சுக்கிட்டு தான் இருக்கார். உங்களுக்கு அது உணரக்கூடிய இடத்துல இல்லாத காரணம் பிரச்சனைகள் ஜாஸ்தி. அதனால் உங்களால் உணர முடியல. ஆனால் இனி உணர ஆரம்பிப்பீங்க, நிச்சயமாக மாற்றம் ஏற்படும், எல்லாம் கிடைக்கும். சொந்த உழைப்பால் மட்டுமே முன்னேறுவீங்க. நீங்கள் யாரோட தயவும் இல்லாமல் சுயமாக நிற்பீங்க, சுயம்பு மாதிரி எந்திரிப்பீங்க. அப்போ ஒரு பலன் கிடைக்கிற பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் தெரியுங்களா? வாழ்க்கையில் அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பலன் உங்களுக்கு இருக்கும். இப்பையும் எல்லாரையும் அனுசரித்து போகணுன்னு தான் நினைப்பீங்க. இருந்தாலும் அது சரிதான், ஜாக்கிரதையாக இருங்க. மறுபடியும் அப்படிப்பட்ட ஆட்களுடன் சேரும் பொழுது ஜாக்கிரதையாக மட்டும் இருங்க, சரியாக இருந்துக்கோங்க. யாரும் இல்லாமல் இருக்க முடியாது தான், கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. இருந்தாலும் சரியாக இருந்துக்கோங்க. நிறைய இடத்த அவங்களுக்கு விட்டு கொடுக்காதீங்க. நிறைய இடத்துல உள்ளே வந்துடுவாங்க உங்ககிட்ட பேசிக்கிட்டு. மறுபடியும் உங்களை தவறான வழிக்கு இட்டுட்டு போய் விட்டால் பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்கும். தாங்கிக்கிற இடத்துல நீங்கள் இல்லை, அவ்வளோ கஷ்டத்தை பட்டுட்டீங்க. முடிந்த வரைக்கும் கொஞ்சம் தள்ளி வச்சு விலகி வச்சு பழகுங்க. கடைசி வரைக்கும் அந்த உறவு நிற்கும். அதை தான் நான் சொல்கிறேன். ரொம்ப உள்ள வரைக்கும் கூட்டிகிட்டு வந்து உங்களோட ரகசியத்தை சொல்கிறது, உங்களோட லாப நஷ்டத்தை சொல்கிறது, அந்த அளவுக்கெல்லாம் எந்த உறவாக இருக்கட்டும் நண்பராக இருக்கட்டும் வேணாம். உங்கள் குடும்ப உறுப்பினர்களை தவிர மீதி யாருக்குமே எந்த ரகசியத்தையும் சொல்லாதீங்க. அப்போ தான் உங்களால் ஜெயிக்க முடியும். இப்போ கடனும் உங்களுக்கு நிறைய இருக்கிற கடனும் தன்னால் அடையிறதுக்கான காலகட்டம் வந்துருச்சுங்க. சூரியன் உங்களை நல்லா பார்க்குறாரு, உங்களுக்கு நல்லதே செய்ய போகிறார். சந்திரன் உங்களுக்கு அதே போல் சிறப்பாக இருக்குதுங்க. சந்திரனும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நிறைய மன தெளிவு ஏற்படும். எப்பயுமே ஒரே குழப்பத்திலே இருப்பீங்க. அதே போல் எந்த வேலையாக இருந்தாலும் எடுத்தான் கவுத்தான்னு செஞ்சிருவீங்க. யோசிக்காமையே இந்த செஞ்சிடலாம் என்னால் முடியும்னுட்டு நிறைய இடத்துல மாட்டியிருப்பீங்க. உங்களால் எது முடியும்னு இப்போ யோசிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். எது முடியுமோ அதை மட்டும் செஞ்சாலே இந்நேரம் வெற்றி அடைஞ்சிருக்கலாம். எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சதோட விளைவு தான் நீங்கள் வந்து இந்த இடத்துல ரொம்ப பாடாப்பட்டுட்டு நிற்கிறீங்க. இனி மாறிடும். சந்திரன் உங்களுக்கு நல்ல அறிவு தெளிவை கொடுக்குறாரு. மனசுல இருந்த பாரத்தெல்லாம் குறைக்க போறார். எப்பயுமே ஒரு மாதிரி டென்ஷனாக இருந்துக்கிட்டு மற்றவங்க கிட்ட சண்டை போடலாமானே இருந்திருப்பீங்க. ஏன்னா பிரச்சனை அப்படி. யாராவது சாதாரணமாக பேசினா கூட அவங்க அவங்க பேரில் உங்களுக்கு கோவம் வரும், என்ன இப்படி பேசுகிறாங்களேன்னுட்டு. இப்போ நிறைய மாற்றம் வந்துடும். சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க, சிரிச்சுக்கிட்டே கடந்துருவீங்க. அதை யார் எது சொன்னாலும் அதை காதில் கூட கேட்டுக்க மாட்டீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பலம் தாங்க, பலகீனம் கிடையாது. நிறைய மாற்றம் ஏற்படும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதனும் உங்களுக்கு சிறப்பான இடத்துல வராருங்க. புதன் உங்களுக்கு நல்ல இடத்துல வராரு. நிறைய மாற்றத்தை தரப்போறார். இது வரைக்கும் எதெல்லாம் எழுந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கணும்னா உங்களுக்கு செயல்பாடு, சிந்தனை, அறிவு எல்லாம் செயல் பண்ணணும் இல்லையா? அதுக்கு புதன் வந்து சப்போர்ட் பண்றார். இப்போ தெளிவாக இருப்பீங்க. மாற்றத்திற்கான வழிவகையை தேடிக்கிட்டு இருக்கீங்க. எப்படி கிடைக்கும், ஒரு சின்ன புடி கிடைச்சா கூட நான் ஏறிடுவேன்னு அந்த மாதிரி உங்களுக்கு சின்ன சின்னதாக ஒரு வெற்றி கிடைக்க போகுதுங்க. அதை வச்சு நீங்கள் ஏறி மேலே வரும்பொழுது பெரிய வெற்றி உங்களுக்கானதாக காத்துக்கிட்டு இருக்கு. வாழ்க்கையில் நிறைய மாற்றம், சந்தோஷமான மாற்றம், அமைதியான மாற்றம், முன்னேற்றமான மாற்றம் எல்லாம் கிடைக்க போகுது. நிம்மதியாக இருக்க போறீங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு நல்ல இடத்துல வராருங்க. குரு இவ்வளோ நாளாக கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தாலும் இப்போ உங்களுக்கு ராசிநாதனே நல்ல இடத்துல வர்றது ரொம்ப சந்தோஷங்க. விசேஷமான ஒன்று. நல்லா இருக்க போறீங்கன்றதுக்கு அறிகுறியே அது ஒன்று தாங்க. உங்களுக்குள்ள தன்னம்பிக்கையை ஏற்படுத்திக்கோங்க. குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு நம்புங்க. நிச்சயமாக உறுதியாக இருங்க. உங்களுக்கான வெற்றியை வேற யாராலையும் பறிக்க முடியாதுங்க. தட்டிலாம் பறிக்க முடியாது. இனிமே உங்களை இனிமேல் கீழே தள்ளணும்னு நினச்சாங்கன்னா அவங்க தான் விழணும். இறைவன் எல்லாத்துக்கும் ஒரு அளவு வச்சிருக்காரு. அதனால உங்களை ரொம்ப பாடுபடுத்திட்டாங்க தெரியும் அவருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்றாரு. நீ ஜெயிச்சு மட்டும் வா, நான் பாத்துக்கிறேன்றார். அதனால நீங்க ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம் வந்துருச்சு. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வந்து இறைவனால் மட்டும்தாங்க அந்த மாதிரிலாம் தர முடியும். இறைவன் உங்களுக்கு ரொம்ப உங்க பேர்ல பாசமாகவும் ஆசையாகவும் இருக்கார். அதான் குரு பகவானால நிறைய அள்ளி கொடுக்க போறார். இது வரைக்கும் வேலையில சரியான மாற்றம் இல்லாதவங்களுக்கு இப்போ முன்னேற்றமாவே இருக்குங்க. தொழில் வளர்ச்சி ஏற்படும். பொருளாதார மேம்பாடு ஏற்படும். பொருளாதாரம் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியா இருக்கும். பண வரவு ஏற்படும். சிறப்பாக இருப்பீங்க. தேக ஆரோக்கியம் ஏற்படும். ஒரு உற்சாகம் கிடைக்கும். அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயமா திருமண பாக்கியம் உண்டாகும். இப்ப தனுசு ராசிக்காரர் நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும் பாருங்க. அதே போல குழந்தை பாக்கியம், குழந்தையே இல்லை பல ஆண்டு காலமா இல்லைன்றவங்களுக்கு கூட இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி, இயற்கையாகவும் சரி, உங்களுக்கு கண்டிப்பா குரு பலன் இருக்கும் பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகும். படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க, ஆரோக்கியமாக படிப்பாங்க. இது வரைக்கும் ஏதோ மந்தமாக இருக்காம இருக்கும், மறந்துட்டா மாதிரி இருக்கும், கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருந்தவங்க கூட இப்போ தெளிவாக படிப்பீங்க, நல்ல மதிப்பெண் எடுப்பீங்க. கவலைப்பட தேவையில்லைங்க. குருவால் நிறைய நன்மைகள் நடக்கும். நல்ல உறவுகள் ஏற்படும். நண்பர்கள், புது நண்பர்கள் வருவாங்க. குரு பகவான் அனுப்புவார். அவரால் செய்ய முடியாததெல்லாம் நல்ல நண்பர்கள் மூலமாக செய்வார். உங்களுக்கு ஆலோசனை தர்றதுக்கு நல்ல நல்ல ஆட்கள் வருவாங்க. இப்போ பிடிச்சிக்கோங்க எல்லாரையும் கெட்டியமா. இவ்வளோ நாளாக தேவையில்லாதவங்கள பிடிச்சி வச்சுருந்தீங்க. இப்போ வரக்கூடிய காலங்களில் பிடிச்சி வச்சுக்கோங்க. ஆனால் எங்கே அவங்கள வைக்கணுமோ அந்த இடத்துல தான் எப்பயுமே வைக்கணுன்றதை உறுதியாக மனசில் வச்சுக்கோங்க. எல்லாரையும் ஒரு அளவுக்கு மேலே உள்ள வரைக்கும் உங்கள் பக்கத்தில் வரைக்கும் விடாதீங்க. அது நல்லதுக்கு இல்லை. யாராக இருந்தாலும் சரி, ஆண் தனுசு ராசியாக இருந்தாலும் சரி, பெண் தனுசு ராசியாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்கும் இதை தான் நான் சொல்கிறேன். எந்த நண்பர்களாக இருந்தாலும் ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. வாழ்க்கை முழுக்க அந்த உறவு நம்மளுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். செய்கிற வேலையில எல்லாம் சிறப்பாக இருக்குங்க. எந்த வேலை செய்தாலும் சிறப்பான வேலையாக இருக்கும். செய்யக்கூடிய வேலையில நல்ல பலன் கிடைக்கும். தொழில், அதாவது தொழிலை எப்படி செய்யணுன்ற உத்தி வரும் உங்களுக்கு. அதுலேயே ஆர்வமாக இருப்பீங்க. மாற்றமே கிடையாதுங்க. நிறைய உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீரப்போகுது. தைரியமாக இருப்பீங்க. மன தைரியம் ஏற்படும். எப்போ பாரு ஒரே கவலை, அழுக, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு மன ஆரோக்கியமான தைரியம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் ஏற்படும்.
எல்லாமே உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது குரு பகவான். அவருக்கு ஒரு நன்றி சொல்லுங்க. அதே போல் வியாழக்கிழமையில போயிட்டு சுற்றி அந்த நவகிரகத்தை சுற்றி இருக்கக்கூடிய வேழனுக்கு மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க, நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. ரொம்ப விசேஷங்க. இதை மட்டும் செய்தாலே போதுங்க. வாழ்நாள் முழுக்கவே நீங்கள் செய்யலாம். ஏன்னா உங்கள் ராசிநாதனே குரு பகவான் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது வாழ்நாள் முழுக்க செய்யலாம். உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போ போயிட்டு நீங்கள் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு வாழ்நாள் பலன் கிடைக்கும். வாழ்நாள் முழுக்க பலன் கிடைக்கும். குருவோட சப்போர்ட், குரு பகவான் வந்து நல்ல இடத்துல இல்லைன்னா கூட இதை தொடர்ந்து பண்ணும் பொழுது உங்களுக்கு குருவோட சப்போர்ட் நிச்சயமாக கிடைக்குங்க. எந்த வித மாற்றமும் கிடையாது. உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும், சந்தோஷமா இருப்பீங்க. அதனால குருவை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு காலம் முழுக்க இதே பயணம் பண்ணிக்கிட்டு வாங்க, நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். சித்தர்கள், நிறைய சித்தர்கள் வழிபாடு உங்களுக்கு சிறப்புங்க. சித்தர்கள் வழிபாடு செய்தாலும் இன்னும் சிறப்பாக இருப்பீங்க. தியானம், யோகா இதெல்லாம் உங்களுக்கு நல்ல மனமாற்றத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகளுக்கு தன்னால் வழி கிடைச்சிரும். இதெல்லாம் தொடர்ந்து பண்ணுங்க, நிறைய மாற்றம் ஏற்படும். சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க, அது இன்னும் நல்ல பலன். அந்த மாதிரி சுக்கிர பலன் கிடைக்கிறதும் ரொம்ப விசேஷங்க. ஏன்னா பொருளாதாரத்தில் பெரிய இடத்துக்கு வரலாம். சுக்கிர யோகம் இருக்கும் பொழுதுதான் பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுவே ஒரு சில தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனால் நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இப்போ வரக்கூடிய சுக்கிரனால் நல்ல பலன் தாங்க கிடைக்குது. பட்ட பாடுகளுக்கு எல்லாமே அனைத்து கிரகங்களும் ஒன்று கூடி உங்களை அப்படியே ஏந்த ஆரம்பிச்சிருக்கு. இதில் நீங்கள் நல்லபடியாக வெளியே வரணும்னா ஆலோசனை பண்ணிக்கோங்க. எதை செய்தாலும் ஆலோசித்து செய்யும் பொழுது எல்லாமே வெற்றிங்க. எல்லா கிரகங்களும் உங்களை தாங்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் அதற்கான செயல்களை மட்டும் செய்யுங்க, அது பாட்டு நல்லதாகவே நடந்துடும். காரிய சித்தி உண்டாகும், கவலைப்பட தேவையில்லை. பொருளாதார வளர்ச்சி இருக்கு. சுக்கிரனால் பொருளாதார வளர்ச்சி இருக்கு. அதே போல் அழகு ஏற்படும். தனுசு ராசிக்காரர்கள்லாம் இயற்கையாகவே அப்படியே ஒரு தேஜஸ் கிடைக்கும். உங்களை பார்க்கும் பொழுது ஏதோ எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஒரு அழகாக தெரிவிங்க, ஒரு அன்பா அமைதியாக ஒரு தேஜஸாக இருக்கும். இதெல்லாம் வந்து சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரம்ங்க. இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை தராருங்க. ரொம்ப நல்ல பலனும் இல்லை, ரொம்ப தீய பலனும் இல்லை, முன்னேற்றமும் இல்லை, இறக்கமும் இல்லை, அப்படியே நடுத்தரமாக போயிட்டு இருக்காரு. ஆனால் ஆயுள் பலம் உண்டாகும், தேக ஆரோக்கியம் உண்டாகுங்க. இது வரைக்கும் ஏதோ சின்ன சின்ன உடம்புல பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்தவங்களுக்கு கூட இப்போ பிரச்சனை போயிடும். வீசிங் ப்ராப்ளம் அதிகமாக இருந்திருக்குங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. மூச்சு தான், மூச்சு பயிற்சி பண்ணுங்க, இப்போ எல்லாமே சரியாயிடும். சனி பகவானால் உடம்புல இருந்த பிரச்சனை எல்லாம் தீரத்துக்கு வாய்ப்பு வந்துடுத்து. இந்த வீசிங், குளுமை அதெல்லாம் வந்து இல்லாமல் போயிடும். கவலைப்பட தேவையில்லை, நல்லா இருப்பீங்க.
அதே போல் பேசும் பொழுது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க. உணர்ச்சி வசப்பட்டு எங்கேயும் பேசுறாதீங்க. தனுசு ராசிக்காரர்கள்கிட்ட அதை தான் ஒன்றே ஒன்று சொல்கிறதுங்க. சனி பகவான் என்னதான் நல்ல இடத்துல இருந்தாலும் ஒரு சில இடத்துல சரியாக இல்லாத பொழுது உங்களுக்கு பேசக்கூடிய இடத்துல மட்டும் பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுருவார். அது வந்து வீணாக தேவையில்லாத மனக்கசப்பை ஏற்படுத்தும். குடும்ப ஒற்றுமைக்கு வேணும்னா குடும்பத்தாரிடம் கூட நீங்கள் அனுசரித்து தான் போகணுங்க. குடும்பத்தாரிடம் நம்ம குடும்பம் தானே, என்ன பேசினாலும் ஏற்றுக்குவாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். அவங்க ஏற்றுக்குவாங்க, இருந்தாலும் அது ஒரு கஷ்டம், மனசு அவங்க மனசு கஷ்டப்படாத அளவுக்கு பேசுங்க, அது அவங்க மனசை பாதிக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் வந்து பேசும்பொழுது ஜாக்கிரதையாக பேசுங்க. சனி பகவான் கொடுக்குற ஒரு எச்சரிக்கைன்னா அதுதான் உங்களுக்கு. பேசும்போது மட்டும் நிதானமாக பேசுங்க. யார் மனசையும் புண்படுத்துகிற அளவுக்கு பேசுறாதீங்க. விளையாட்டாக எதுவும் பேசாதீங்க. எது பேசுகிறதா இருந்தாலும் அர்த்தமாக பேசுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ராகு கேது உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காங்க, இது ரொம்ப சூப்பருங்க. ராகுவும் கேதுவும் சிறப்பாக இருக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வரவும் ஏற்படும், தைரியமும் ஏற்படும். ராகுவால் பண வரவும் ஏற்படும், தைரியமும் ஏற்படும். மனசில் இருக்க ஒரு ஆரோக்கியமான பயமே இல்லாமல் தைரியமாக இருப்பீங்க. கேதுவால் இது வரைக்கும் இருந்து வந்த பகையெல்லாம் நீக்கி விட்டுருவார். புதுசாக பகை ஏற்படுத்தவே விட மாட்டார். உங்களை பார்த்து யாராவது பொறாமப்படுறாங்கன்னா அடுத்த நிமிஷம் அவங்களுக்கு தான் பிரச்சனை. இனிமே தனுசு ராசிக்காரர்களை பார்த்து யாரெல்லாம் இப்போ வந்து பொறாமப்படுறீங்க, கஷ்டப்படுத்துறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு தான் பிரச்சனை. தனுசு ராசிக்கு இனி பிரச்சனை கிடையாது. ஜாக்கிரதையாக மட்டும் இருந்துக்கோங்க, அது போதும். எல்லாரையும் உள்ளே சேர்க்காதீங்க. உங்களோட பலம் பலவீனத்தை சொல்லாதீங்க. ரகசியத்தை ரகசியமாக இருக்கட்டும். வெற்றியோ தோல்வியோ அது உங்களிடம் மட்டும் இருக்கட்டும். ஜெயிச்சா தன்னால் தெரிஞ்சிரும், தோத்தா நீங்கள் சொன்னாதான் தெரியும், அதை சொல்லாதீங்க. அப்படி ஒன்றும் அவசியமும் கிடையாது. நம்ம தோத்தா நம்ம பிரச்சனை, அது ஏன் அவங்களுக்கு தெரியணும்னு நினைங்க. நிச்சயமாக உங்களுக்கான மாற்றம் உங்களுக்கு வருது. ராகுக்கு எதுவும் நல்லா இருக்கு, மனோதைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. நிறைய உங்களுக்கு பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. எதிரிகளை சுத்தமாக வந்து உங்களுக்கு இல்லாமல் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா எதிரிகளை வெல்லும் ஆற்றல் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அவங்களை எதுவுமே பண்ண முடியாமல் இவ்வளோ நாள் இருந்திருப்பீங்க. இப்போ எளிமையாக அவங்கள ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. அதனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குதுங்க. தனுசு ராசிக்கு இனி வரக்கூடிய காலம் சிறப்பான காலமாக இருக்குது. இதை நீங்கள் பக்குவமாக பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு மட்டும் முயற்சி பண்ணால் போதுங்க. வாழ்க்கை உங்களை நிதானமாக நல்ல பாதைக்கு கூட்டிகிட்டு போய் வெற்றியை வந்து உங்கள் கையில் தேடி கொடுத்துரும். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.